இந்த society pavangal அப்படிங்கிற ஒரு வீடியோ ஃபர்ஸ்ட் கமெண்ட் என்ன இருந்துச்சுன்னு பார்த்தீங்கன்னா, டெலீட் பண்ணுறதுக்கு முன்னாடி எல்லாரும் இந்த வீடியோ பார்த்துருங்க அப்படிங்கிற ஒரு கமெண்ட் இருந்தது. பரிதாபங்கள் இதுவரை நீங்கள் பண்ண வீடியோஸ்லேயே இதுதான் பெஸ்ட்டான வீடியோ. குழந்தைங்களுக்கு எப்படி இனிப்புல மருந்து கொடுக்குறோமோ அந்த மாதிரி தான் இந்த வீடியோவை நம்ம பார்க்கணும். தமிழர் கழகம் நேயர்களுக்கு வணக்கம். இன்னைக்கு நாம பார்க்க போகிற ஒரு மிக முக்கியமான ஒரு விஷயம் என்னன்னு பார்த்தீங்கன்னா, சோசியல் மீடியாவில் ஒரு வீடியோ பயங்கர வைரல் ஆகிக்கிட்டு இருக்கு. மக்கள் மத்தியிலே மிகப்பெரிய ஒரு வரவேற்பு பெற்றுக்கிட்டு இருக்கு. எல்லாருக்குமே தெரியும் பரிதாபங்களோட society pavangal. ஸோ எப்போவுமே பரிதாபங்கள் வீடியோ போடுவாங்க, அது ஒரு என்டர்டெயின்மெண்ட்டாக இருக்கும். ஸோ வீட்டில் நடக்கிற பிரச்சனைகள்லாம் வச்சு போடுவாங்க. பட் கோபி சுதாகர் ஏர்லியர் ஸ்டேஜில் நிறைய பொலிட்டிக்கல் சட்டையர் பண்ணிக்கிட்டு இருந்தாங்க. இப்போ அதை அவங்க பண்ணுறதில்ல. அவங்க வந்து அரசியல் கட்சிகளுக்கு பயந்துட்டாங்களா இல்லை தனி இயக்கங்களுக்கு பயந்துட்டாங்களா அப்படிங்கிற ஒரு கேள்வி எல்லாருக்குள்ளயுமே இருந்துகிட்டு இருந்துச்சு. ஸோ இந்த நிலைமையில பார்த்தீங்கன்னா இந்த society pavangal ஏறக்குறைய ஒரு பதினாலு நிமிஷம் பதினஞ்சு நிமிஷம் வீடியோ ஃபுல்லாக அவ்வளோ விஷயங்களை சூப்பராக டெலிவரி பண்ணியிருக்காங்க. கண்டிப்பாக ஒரு விஷயம் நல்லது நடக்கும்போது, நல்ல விஷயங்களை பண்ணும்போது நம்ம வந்து பாராட்டியே ஆகணும். அதை தாண்டி இது வெகுஜன மக்களையும் ஈர்த்திருக்குங்க தான் இதில் மிகப்பெரிய விஷயம். எல்லாருமே வந்து பாராட்டாங்க, இது நாட்டுக்கு தேவையான வீடியோ, பரிதாபங்கள் இதுவரை நீங்கள் பண்ண வீடியோஸ்லேயே இதுதான் பெஸ்ட்டான வீடியோன்னு சொல்லிட்டு கோபி சுதாகருக்கு வாழ்த்துக்கள் சொல்லிக்கிட்டே இருக்காங்க. நம்மளும் ஒரு வாழ்த்துக்களை தெரிவிச்சிருக்கலாம். அப்படி என்ன இந்த வீடியோவில் பேசியிருக்காங்கன்னு பார்த்தீங்கன்னா, எப்படி யங்ஸ்டர்ஸ் வந்து ஜாதிய கூட்டமைப்புனாலையும் ஜாதிய கட்சிகள்னாலையும் இன்ஃப்ளூயன்ஸ் ஆகுறாங்க, ஒரு ஜாதிக்காரன் இன்னொரு ஜாதிக்காரனை எப்படி பார்க்கணும், இல்லை எப்படி பார்க்குறான், இந்த ஆண்ட பரம்பரை குடும்ப பரம்பரை இந்த மாதிரி பெருமை பேசுகிறவங்கெல்லாம் இதை புரிஞ்சுக்கணுங்கிற விஷயங்களை சட்டையராகவும் எந்த ஒரு இடத்துலையும் ஓவர் டோஸ் ஆகாமலும் கரெக்டான மீட்டரில் சொல்லியிருந்தாங்க. இன்னொரு விஷயம் என்னன்னு பார்த்தீங்கன்னா, யூடியூப் ஆரம்பிக்கப்பட்ட காலங்களில் சோலோ கிரியேட்டராக இருக்கட்டும், ஒரு டீமாக பண்ணுறவங்களா இருக்கட்டும், அதாவது பரிதாபங்கள், பிளாக் ஷிப் இந்த மாதிரியான டீம்லாம் நிறைய பொலிட்டிக்கலான விஷயங்கள் பேசியிருக்காங்க. அவங்க பேசுகிற விஷயத்தினால அந்த ஒரு சர்டைன் சொசைட்டிக்குள்ள நிறைய மாற்றங்களும் நிகழ்ந்திருக்கு. பட் இப்போ அந்த மாதிரியான விஷயங்கள்லாம் குறைஞ்சிக்கிட்டு வந்துகிட்டு இருக்கு. நிறைய வருத்தங்களும் அவங்க மேலே இருந்தது. ஏன் முன்ன மாதிரி இவங்க ஒரு பொலிட்டிக்கல் சட்டையர் பண்ண மாட்டேங்கிறாங்க, பொலிட்டிக்கலாக ஒரு விஷயத்தை ஏன் வந்து மக்கள் கொண்டு போய் சேர்க்க மாட்டேங்கிறாங்க அப்படிங்கிற ஒரு வருத்தம் இருந்தது. இந்த society pavangal அதை எல்லாமே வந்து ஃபுல்ஃபில் பண்ணிருச்சு. இதுக்கப்புறம் பரிதாபங்கள்லேருந்து இந்த மாதிரியான ஒரு வீடியோ வருமானு கேட்டிங்கன்னா தெரியல. பட் இந்த வீடியோ இதுவரை டெலீட் ஆகாமல் இருக்குது, அதுவே பெரிய விஷயம். ஏன்னா லாஸ்ட்டாக அவங்க ஒரு லட்டு பாவங்கள்னு ஒன்று பண்ணாங்க. போட்ட ஒரு ஒன் ஆர் டூ ஹவர்ஸில் வந்து அந்த வீடியோ ரிமூவ் பண்ணிட்டாங்க. அந்த அளவுக்கு ஒரு மிரட்டல் இருந்தது. அப்போவும் சக யூடியூபர்ஸ் எல்லாருமே வந்து பரிதாபங்கள் சேனலுக்கு சப்போர்ட் பண்ணாங்க. இது வந்து ஒரு தனி மனித சுதந்திரத்தோட பறிப்பு. ஒரு தனி மனிதன் ஒரு கண்டென்ட்டை பேசுகிறான், ஒரு கண்டென்ட்டை கன்சியூம் பண்ணுறான் அப்படிங்கிற போது நடுவில் உள்ள உங்களுக்கு ஏன் இது உறுத்துது, இது தப்பான விஷயம் இல்லைன்னு சொல்லிட்டு நிறைய பேர் வந்து குரல் கொடுத்தாங்க.
அதுக்கப்புறம் இந்த மாதிரியான விஷயங்கள் நடக்கிறது ரொம்ப ஈஸியாயிடுச்சு. நிறைய பேர் வீடியோ ரிமூவ் பண்ணுறது, இந்த வீடியோ தூக்கலைன்னா மிரட்டல் விடுறது, நிறைய யூடியூப் சேனல்களுக்கு இது தொடர்ந்து நடந்துக்கிட்டே இருந்தது. இந்த நிலைமையில இந்த society pavangal அப்படிங்கிற ஒரு வீடியோ ஃபர்ஸ்ட் கமெண்ட் என்ன இருந்துச்சுன்னு பார்த்தீங்கன்னா, டெலீட் பண்ணுறதுக்கு முன்னாடி எல்லாரும் இந்த வீடியோ பார்த்துருங்க அப்படிங்கிற ஒரு கமெண்ட் இருந்தது. ஸோ அப்படிப்பட்ட சொசைட்டியில தான் நம்ம இருக்கோமாங்கிற ஒரு வருத்தம் எனக்கு இருந்தது. அதை தொடர்ந்து பார்த்தீங்கன்னா எப்போவுமே வந்து நாம் வந்து வீடியோ பார்க்குற நாம கிரியேட்டருக்கு மணி கொடுக்கலாம், அனுப்பலாம், அவங்களுக்கு ஸ்பெஷல் thanks app அப்படிங்கிற மாதிரியான எல்லா விஷயங்களுமே வந்து யூடியூப்ல இருக்குது. அந்த மாதிரி பார்க்கும்போது இந்த society pavangal வீடியோவில் அவ்வளோ பேர் வந்து மணி டொனேட் பண்ணியிருந்தாங்க. இதுக்கு காசுக்காண்டி கோபி சுதாகர் பண்ணலை, ஏன்னா அவங்களுக்கு யூடியூப்லேருந்து ரெவென்யூ வரும். அதை தாண்டி இந்த வீடியோ போட்ட உடனே டெலிட் கூட ஆகலாம் ஏதாவது ஒரு டீம்னால. இருந்தாலும் இது சொசைட்டிக்கு நம்ம சொல்ல வேண்டிய விஷயம்னு சொல்லிட்டு அவங்க அந்த ஒரு விஷயத்தை எடுத்ததே நம்ம அவங்கள பாராட்டணும். இதை தொடர்ந்து பார்த்தீங்கன்னா ஒரு முற்போக்கு இயக்கங்கள் செய்ய வேண்டிய ஒரு வேலையை ஒரு யூடியூப் சேனலில் உள்ள ஒரு யூடியூப் கிரியேட்டர்ஸ் பண்ணியிருக்காங்கிறது ரொம்ப ஒரு பெருமைப்பட வேண்டிய ஒரு விஷயம். அதுக்காண்டி முற்போக்கு சங்கங்கள் இதை பற்றி பேசலன்னு கேட்டிங்கன்னா பேசுகிறாங்க. பொதுமக்களையும் வெகுஜன மக்களையும் அதுக்குள்ளே கொண்டு வர்றது கஷ்டம். பட் இந்த யூடியூப் மாதிரியான கோபி சுதாகர் மாதிரியான ஒரு கிரியேட்டர்ஸ் அதை ஈஸியாக மக்கள்கிட்ட கொண்டு போய் சேர்க்கறது ரொம்ப வந்து சமுதாயத்துக்கு ஒரு நல்ல விஷயங்கிறது தான் நான் இதுலேருந்து சொல்கிற ஒரு விஷயம். அதை தொடர்ந்து இந்த ஊருக்குள்ள நாலு பசங்களை வச்சுக்கிட்டு அவங்கள இன்ஃப்ளூயன்ஸ் பண்ணிக்கிட்டு அந்த பசங்களை அவங்களோட வேலைக்காக யூஸ் பண்ணிக்கிற பழக்கம் இன்னும் எல்லா கிராமங்கள்லையுமே இருக்குது. படித்த இளைஞர்கள்ட்டே இது இருக்குங்கிறது தான் ரொம்ப ஒரு வேதனைக்குரிய விஷயம். இன்னொன்று என்னென்னு பார்த்தீங்கன்னா, ஊருக்குள்ளே ஒரு டிகிரி முடிச்சிருப்பாப்புல, இல்லைன்னா அரியர் வச்சுக்கிட்டு ஊரில் விட்டு வெளில போகிறதுக்கு வழி தெரியாமலோ இல்லை போனால் என்ன பண்ணுன்னு தெரியாமலோ ஒரு சின்ன சர்க்கிள்குள்ளே இருந்துக்கிட்டு அங்கே இருக்க நாலு பசங்களை இன்ஃப்ளூயன்ஸ் பண்ணிக்கிட்டு அவங்கள வச்சுக்கிட்டு ஒரு இயக்கமாகவோ ஒரு ஜாதிய இயக்கமாகவோ இல்லை நாங்கள் வந்து இந்த மாதிரி நம்ம ஒரு இனம் நம்ம ஊர் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு சின்ன வட்டத்துக்குள்ளே அந்த பசங்களை வச்சுக்கிட்டு அவங்களோட லைஃப்பை ஸ்பாயில் பண்ணுற விஷயங்கள் நிறைய நடந்துக்கிட்டு இருக்கு. அதெல்லாம் சட்டையராக ஓப்பனாகவே அடிச்சிருக்காங்க. அதை தொடர்ந்து பார்த்தீங்கன்னா சமீபத்தில் தமிழகத்தில் நிறைய கொடுமைகள் நடந்துக்கிட்டு இருக்கு, ஆணவ கொலைகள் நடந்துக்கிட்டு இருக்கு. அதை எல்லாமே கரெக்டாக கரெக்டான மீட்டரில் பேசியிருக்காங்க. அந்த மிளகாப்பொடி விஷயம்லாம் வந்து இன்றைக்கி நிறைய பேர் மத்தியில் கோபி சுதாகருக்கு பாராட்டுகளை வாங்கி கொடுக்குது. ஏன்னா யாருமே பார்க்காத ஒரு பர்ஸ்பெக்டிவ்ல நீ ஜாதி பெருமையோ சமூக பெருமையோ குடிப்பெருமையோ பேசுனா உன் லைஃப் இப்படி தான் இருக்கும், நீ கடைசியில் ஜெயிலுக்குள்ளே தான் போவ, யாராவது உன்னை ஒருத்தவங்க இன்ஃப்ளூயன்ஸ் பண்ணிக்கிட்டு தான் இருப்பாங்கிற மெசேஜை இவங்க கன்வே பண்ண விஷயம் நல்லா இருந்தது. இன்னொன்று, சோஷியல் மீடியாவில் அந்த ஆண்ட பரம்பரைக்கு சப்போர்ட் பண்ணுறவங்க அவங்க சொசைட்டியில் என்ன பண்ணிக்கிட்டு இருக்காங்கிற விஷயத்த ரொம்ப தெளிவாக கரண்ட் சொசைட்டியில் என்ன நடக்குதோ அதை ரெஃபரன்ஸாக எடுத்து நம்ம அந்த வீடியோஸும் சோசியல் மீடியாவில் இருக்கும். அந்த ஆண்ட பரம்பரைன்னு சொல்லக்கூடிய ஜாதிய சங்கங்கள் கட்சிகள் பண்ணுற விஷயங்களோட ரெஃபரன்ஸ் வீடியோவாக இருக்கும். அதே வீடியோவை இந்த கண்டென்ட்டுக்குள்ளே கொண்டு வந்து அதை ஆடியன்ஸ்க்கு டெலிவர் பண்ணது ஒரு சூப்பரான ஒரு விஷயமா பார்க்கப்படுது. இந்த வீடியோ இதுவரை டெலீட் செய்யப்படலை, இனிமேலும் படாது. டெலீட் செய்யப்பட்டாலும் அது இன்னும் அதிகமாக தான் ஆகும். நிறைய பேர் சப்போர்ட் பண்ணுவாங்க. ஏன்னா ஆடியன்ஸ் சப்போர்ட் பண்ணிட்டாங்க, மக்கள் சப்போர்ட் பண்ணிட்டாங்கிற போது அந்த கண்டென்ட் மக்களுக்கான கண்டென்ட். தொடர்ந்து கோபி சுதாகர் இந்த மாதிரியான வீடியோஸை சொசைட்டிக்கு தேவையான கருத்துக்களை பண்ணாங்கன்னா நல்லாயிருக்கும். அவங்களோட ஏர்லியர் ஸ்டேஜில் நீட்டுக்கான இஷ்யூ பற்றிலாம் நிறைய பேசியிருந்திருக்காங்க. மதவாத கட்சிகளுக்கு எதிராக நிறைய பேசியிருக்காங்க. பட் இப்போ அதெல்லாம் குறைஞ்சிருச்சு. மேபி அவங்களுக்கு ஒரு அவங்க ஒரு கிரியேட்டர், அவங்களால ஓரளவுக்கான அழுத்தங்களை தான் தாங்க முடியும். அதுக்கு மேலே தாங்க முடியாதுங்கிறனால தான் அவங்க டோட்டலாக ஃபேமிலி ஃப்ரெண்ட்ஸு அப்படிங்கிற அந்த சர்க்கிள்குள்ளே வீடியோஸ் பண்ணிக்கிட்டு இருந்தாங்க. பட் இது ஒரு அன்எக்ஸ்பெக்டடான ஒரு வீடியோ. ஏறக்குறைய த்ரீ பாயிண்ட் ஃபைவ் மில்லியன்ஸ்க்கு மேலே வியூஸ் வந்துருச்சு. இன்னுமே போகும். ஒரு நெகட்டிவ் கமெண்ட் கூட கீழே இல்லை. பட் இதை பற்றி இந்த ஜாதி பெருமை பேசுகிறவங்க, ஜாதி பேஜ் வச்சுருக்கவங்க, ஜாதி யூடியூப் சேனல் வச்சுருக்கவங்கலாம் இன்னும் வாயை திறக்கல. வாயை திறந்தாங்கன்னா மக்கள் மூலியமாகவே பதில்களாக கருத்துக்களாலே அடி வாங்கி செத்துருவாங்க. ஓப்பனாகவே சொல்லலாம். அந்த அளவுக்கு கருத்துக்கள் இதில் வர்றதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. மக்களை பொறுத்தவரை நல்ல விஷயத்தை தூக்கி பிடிப்பாங்கிறதுக்கு இந்த மாதிரியான வீடியோஸ்லாம் ஒரு உதாரணம். தொடர்ந்து கோபி சுதாகர் இந்த மாதிரியான வீடியோக்களை பண்ணாங்கன்னா சொசைட்டிக்கு நல்லது. ஒரு சின்ன யூடியூபர்னால என்ன பண்ண முடியும்னு கேட்டிங்கன்னா கண்டிப்பாக முடியும். ஒரு சின்ன தீ தான் பெரிய தீப்பந்தத்தை உருவாக்கும். இன்னொன்று, கம்யூனிச சித்தாந்தம், திராவிட சித்தாந்தம், இல்லை வந்து எல்லாரும் சமம், இந்த மாதிரியான பேசுகிற விஷயங்கள் ஒரு கட்சி தலைவர் பேசுகிறதும் ஒரு அரசியல் தலைவர் பேசுகிறது கடைக்கோடி தொண்டனுக்கு எப்படி போய் சேருமா அப்படிங்கிற ஒரு கேள்வி இருந்துக்கிட்டே இருக்கும். இன்னைக்கு வந்து குழந்தைங்களுக்கு எப்படி இனிப்புல மருந்து கொடுக்குறோமோ அந்த மாதிரி தான் இந்த வீடியோவை நம்ம பார்க்கணும். தொடர்ந்து இந்த மாதிரியான வீடியோக்கள் பரிதாபங்கள்லேருந்து எதிர்பார்க்குறோம். சமூகம் காக்க எல்லாருமே ஒன்றா சேர்ந்து ஒரு போராட்டத்தை முன்னெடுப்போம். இந்த மாதிரியான விஷயங்கள் மூலியமா நம்ம அடுத்த ஜென்ரேஷனுக்கு நல்ல விஷயத்தை கடத்துறதுக்கான வேலைகளை பார்ப்போம். நன்றி, வணக்கம்.